எவ்வளோ டேக், எவ்வளோ போச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ ஒரு ஆர்வம், அதெல்லாம் இப்போ எவ்வளோ சொல்லலாம். அவ்வளோ போட்டு இந்த படத்துக்கு மேலே எடிட் பண்ணி இன்றைக்கி சிஜி முடித்து எல்லாம் முடித்து சேம் சாமோட இது வந்து அருமையான ஒரு மியூசிக் பேக்ரவுண்டோட வரப்போகிற படம். நாங்கள் எல்லாம் கிளிப் பார்த்துருக்கோம். இதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதை நீங்கள் வந்து மீடியா மக்கள் இது இன்னும் பெருசாக நீங்கள் இது இது பண்ண சொல்லி ஏற்பாடு பண்ணி இந்த படத்தை எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு இதை வந்து ஏற்படுத்தி கொடுக்குமாறு வேண்டி உங்களை அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி. Thank you.
Thank you sir. உங்கள் பேச்சில் அவ்வளோ வார்ம்த் இருக்குது அப்படின்னு சொல்ல அதை ஃபீல் பண்ண முடியுது. Thank you. And இந்த தருணத்தில் எப்போவுமே இந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கான நாஸ்டாலஜிஸில் எப்போவுமே நிறைஞ்சிருக்கக்கூடிய ஆக்டர் அப்படின்னு சொல்லலாம். அவரை தான் நம்ம இன்னைக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் சினிமா பார்க்குறோம். பட் ஃப்ரெண்ட் ஃபார் லைஃப் அப்படிங்கிறத மனசில் ஒரு பேஸ்மெண்ட்டாக போட்ட கேரக்டர் கண்டிப்பாக இணைந்த கைகள். அண்ட் ஃப்ரெண்ட் ஃபார் லைஃப் மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட் ஆஃப் சினிமான்னு சொல்லலாம். அதாவது எல்லா கிராஃப்ட்ஸ்லேயும் கை தேர்ந்த ஒரு ஆக்டர்னு சொல்கிறதா, டெக்னீஷியன்னு சொல்கிறதா, இதெல்லாம் தாண்டி ஒரு veteran senior person in cinema அப்படின்னு சொல்கிறதா ரைட் வேர்ட் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நான் actor, film producer Arun Pandian sir அவர்களை இப்போ நம்ம பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை ரொம்ப லேட்டாக உங்களை அனுப்பக்கூடாது. பல பிரச்சனை இருக்கும், பல சந்தோஷம் இருக்கும். அதுக்கு நானும் எங்கள் கூட சேர்ந்தவர்களும் இடையாக இருக்க மாட்டோம். இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ண என்னுடைய சொந்தக்காரங்க தான். இதை அடுத்த கட்ட எடுத்துகிட்டு போகிற பாப் அண்ட் டாக்டர் மனோஜ், முதல்ல இவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு படம் தயாரிக்கிறது ஒரு ஒரு சிக்கல் அதில் இருக்கும். அதை எடுத்துட்டு போகிற ப்ரொடியூசருக்கு தான் முதல்ல ஒரு நன்றியை சொல்லியே தீரணும். மற்றும் அஜய் இந்த கதை சொல்லும்போது நிறைய படம் எனக்கு வரும், அது நம்ம நிறைய ரிவ்யூஸும் பண்ணுறோம். இந்த கதையில் ஒரு நல்ல எமோஷ்னல் கேரக்டர். நான் ரொம்ப சந்தேகமாக தான் சொன்னேன், உனக்கு சீரியஸாக நான் ஓகேயான்னா, உண்மையிலே சார் ஓகே. மிக பிரமாணமான கதை. வெறும் பேய் இருந்துச்சுன்னா ரெண்டு விஷயத்துக்காக ஓடும். அதில் கொஞ்சம் காமெடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஓடும். அதில் கொஞ்சம் எமோஷன் இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஓடும். இந்த படத்தில் வெறும் மிரட்டல் இல்லாமல் நல்ல எமோஷன் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அதோட அருள்நிதி கூட நடிக்கும்போது கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. முக்கியமாக என்னுடைய டேபி பவானி பிரியாசங்கர், அவ கூட நடிக்கும்போது உண்மையிலே I felt ஒரு ஹோம்லி அட்மாஸ்ஃபியர் இருந்துச்சு. அண்ட் எல்லாத்துக்கும் இங்கே வந்ததுக்கு நன்றி சொல்லி இந்த படத்தை நல்லபடியாக நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க. ஏன்னா சாம் சாம் பற்றி சொல்லி ஆகணும். சாம் நான் பார்த்தது கிடையாது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் நான் சாமை பார்த்தேன். பட் ரீ ரெக்கார்டிங் மியூசிக் அதை பற்றி ரொம்ப கவனமாக கவனிச்சுட்டு வந்தேன். நடுவில் ஒரு வாட்டி ஃபோன் கூட அடித்தேன், எடுக்கலை. இப்போ எடுத்துருவான், நான் அன்னைக்கே திட்டினேன் நான், ஃபோனை எடுத்துருப்பான்னு. So his contribution to the film will be amazing. வந்தது இந்த எல்லாருக்கும் மீண்டும் நன்றி, வணக்கம்.